இந்த டைம் பார்த்தீங்கன்னா அவருக்கு சிபிஐ விசாரணை சாதகமாக இருக்குமா அப்படின்றது ஒரு பெரும் டவுட்டு தான். ஏன் அப்படின்றோம் அப்படின்னா, சிபிஐ விசாரணையில் வந்து பார்த்திங்கன்னா பாஜக தான் பின்னாடி அதை வந்து ஊக்குவிச்சு அவங்க அவங்க ஆலோசனையில் தான் அந்த சிபிஐ விசாரணை நடக்குது. அதனால் பாஜக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏடிஎம்கேவுடன் கூட்டணி வாங்க, எங்களுடன் கூட்டணி வாங்க, ஏன்னா ஏடிஎம்கேவுடன் பாஜக கூட்டணி இருக்குது, அதனால எங்களுடன் கூட்டணி வாங்க, நீங்கள் கூட்டணி வந்தால் நாங்கள் மெகா ஈட்டை கொடுப்போம், அதாவது தேர்ச்சியில் அதிக அமோக வெற்றி பெறுவோம், அதிக இடங்களை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் சிபிஐ விசாரணைக்காக ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் அவர் வந்து டெல்லி புறப்பட்டிருக்காரு. அந்த டெல்லி புறப்படும் பொழுது அவர் விஜய் ரசிகர்களை பார்த்து லவ் ஃபிங்கர் சின்னத்தை வந்து காட்டிட்டு போனார். ஏற்கனவே அவர் சிபிஐ விசாரணையில், அதாவது பொங்கலுக்கு முன்னாடியே அவர் வந்து சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆறு டு ஏழு மணி நேரம் அவருக்கு சிபிஐ விசாரணை நடந்தது. அந்த சிபிஐ விசாரணை அவருக்கு இப்போ ரொம்ப சாதகமாகவும் அமைந்திருந்தது அப்படின்னு நியூஸ் எல்லாம் வெளிவந்தது. இந்த நிலையில் தான் அவர் பார்த்தீங்கன்னா நேற்று சாயந்தரம் அவர் திரும்பவும் சிபிஐ விசாரணைக்கு போயிருக்கிறாரு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அவருக்கு சிபிஐ விசாரணை சாதகமாக இருக்குமா அப்படின்றது ஒரு பெரும் டவுட்டு தான். ஏன் அப்படின்றோம் அப்படின்னா, சிபிஐ விசாரணையில் வந்து பார்த்திங்கன்னா பாஜக தான் பின்னாடி அதை வந்து ஊக்குவிச்சு அவங்க அவங்க ஆலோசனையில் தான் அந்த சிபிஐ விசாரணை நடக்குது. அதனால் பாஜக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏடிஎம்கேவுடன் கூட்டணி வாங்க, எங்களுடன் கூட்டணி வாங்க, ஏன்னா ஏடிஎம்கேவுடன் பாஜக கூட்டணி இருக்குது, அதனால எங்களுடன் கூட்டணி வாங்க, நீங்கள் கூட்டணி வந்தால் நாங்கள் மெகா ஈட்டை கொடுப்போம், அதாவது தேர்ச்சியில் அதிக அமோக வெற்றி பெறுவோம், அதிக இடங்களை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து சிபிஐ விசாரணைக்கு உட்பட்டு அவர் எப்படியாவது நம்ம கூட கூட்டணி வர வைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு நெருக்கடியை வந்து விஜய்க்கு கொடுத்துட்டு வராங்க. அது இல்லாமல் அவருக்கு வெளியே அவர் நடித்து வெளிவர இருக்கும் ஜனநாயகன் படத்தையும் தணிக்கை சான்றிதழ் அந்த இதுன்ட்டு ஏகப்பட்ட பிரச்சனையை கொண்டு வந்து இன்னும் அந்த படம் ரிலீஸ் ஆகாத மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. நாளைக்கு அந்த படம் தீர்ப்பு வருது, பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. நாளைக்காவது அந்த படத்தை தீர்ப்பு இவருக்கு சாதகமாக வருமா வராதா அப்படின்றது தெரியல. இருந்தாலும் இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏடிஎம்கேவுடன் கூட்டணி போனால் ஏடிஎம்கே ப்ளஸ், ஆனால் இவருக்கு மைனஸாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அவருடைய ஓட்டு பர்சன்டேஜ் என்னன்னே தெரியாது. இவர் தனித்து நின்னா தான் இவருடைய ஓட்டு பர்சன்டேஜ் நமக்கு தெரியும். ரசிகர்களுக்கும் அது பெரும் ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். ஏன்னா பிஜேபி எங்கள் கொள்கை கூட்டணி, அவங்க பாசிச கட்சி பாயச கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வரதுனால அதனால் அவங்களுக்கு கூட்டணி போனால் அது வந்து விஜய்க்கு ஒரு பெரு பெரும் இழப்பாக தான் ஏற்படும். அதனால் அவர் தனித்து நிற்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த சிபிஐ விசாரணை மூலம் பாஜக பார்த்தீங்கன்னா விஜய் வந்து மிரட்டி பணிய வைக்க பார்க்குது. விஜய் வந்து பயப்படுவாரா, இதுக்கு பயப்படுவாரா, மிரட்டி பணிவாரா பணிவாட்டாரா அப்படின்றத நம்ம சிபிஐ விசாரணை முடிஞ்ச அப்புறம் தான் நமக்கு தெரியும். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. இப்படி அவர் சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கும் நிலையில் இவர் சிங்கத்தின் வாயில் தாமே போய் மாட்டிக்கிட்டாரு. இவங்க இவங்களை அடி பணிய வைக்க தான் அந்த பிஜேபி வந்து இவர் வந்து சி சிபிஐ விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க. இவங்களுடன் சிபிஐ விசாரணைக்கு கூப்பிடுறது வந்து பார்த்திங்கன்னா கூட்டணிக்கு கூப்பிடுறது தான். அதனால தான் இவர் இவர் வந்து மிரட்டி அவரை வந்து கூட்டணிக்கு வர வைக்க பார்க்குறாங்க அப்படின்னு திருமாவளவன் வந்து பேசியிருக்கிறாரு. திருமாவளவன் சொன்ன மாதிரி பாஜக வந்து பார்த்திங்கன்னா கூட்டணிக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க.
இவங்கள ஏடிஎம்கே கூட்டணி வச்சதே இப்படி தானோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் ஏற்படுது. அதனால ஏடிஎம்கே அவ்வளோ பெரிய கட்சியே இவர்கள் இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிற பொழுது, இவரெல்லாம் சிப்பு ஆரம்பித்த கட்சி, அதனால இவர் என்ன வேணாலும் செய்யலாம், இவரை சாதாரணமாக வர வைக்கலாம் அப்படின்ற நிலைக்கெல்லாம் இவங்களெல்லாம் யோசனை பண்ணியிருக்கலாம். அதனால தான் இந்த விசாரணை இப்படியெல்லாம் கூப்பிட்டுட்டு அவரை வந்து ரொம்ப மிரட்டிட்டு இருக்காங்களோ அப்படின்ற மாதிரி நமக்குள்ள ஒரு தோணுது. இப்படிப்பட்ட மிரட்டலுக்கெல்லாம் விஜய் வந்து பணிவாரா அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இவர் படத்தில் தான் ஹீரோ, மற்றதெல்லாம் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு வரவங்களுக்கெல்லாம் இவர் நிஜத்திலும் ஹீரோ அப்படின்னு காட்டுவாரா காட்ட மாட்டாரா அப்படின்றத நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், சிபிஐ விசாரணை முடிச்சு என்ன அப்டேட் வருதுன்றதை நம்ம அப்புறமா பேசலாம். Okay, bye.